நாட்டிலிருக்கும் இந்தியர் கிராமங்களை வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சு KPKTயின் கீழ் கொண்டு வந்துள்ள அரசாங்கத்தின் முடிவு வரலாற்று பூர்வமானது என சிலாங்கூர் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் வர்ணித்துள்ளார். சமூக பொருளியல் அனுகூலங்களை அனுபவிப்பதில் பின்தங்கிய சமூகத்தை அரவணைத்து வலுப்படுத்தும் மடானி அரசாங்கத்தின் முயற்சியை இது பிரதிபலிக்கிறது. காலம் காலமாக கண்டு கொள்ளப்படாமல் இருந்ததால் போதிய அடிப்படை வசதியின்மை, மோசமான சாலைகள், சரியான வடிகால் முறை இல்லாததால் வெள்ள பிரச்சினை, ஒன்று கூடல் அல்லது விழா கொண்டாட்டங்களுக்கு மண்டப வசதி இல்லாதது போன்ற அவலங்களை இந்திர கிராமங்கள் எதிர்நோக்கி வந்தன. தற்போது அமைச்சின் நேரடி பார்வையின் கீழ் வந்திருப்பதால் அவற்றுக்கு ஒரு வழியாக விடிவு காலம் பிறந்துள்ளது. இனி அக்கிராமங்களுக்கான அடிப்படை வசதி கட்டமைப்பு திட்டங்கள் மற்றும் நில நிர்வாக நடைமுறைகளை மாவட்ட நில அலுவலகங்கள் எளிதாக்கி உதவ வேண்டும். அம்மேம்பாட்டு திட்டங்களின் அமலாக்கங்களை கண்காணித்து கிராம வாழ் மக்கள் நன்மையடைவதை உறுதி செய்யும் தமது கடப்பாட்டையும் டாக்டர் குணராஜ் மறு உறுதிப்படுத்தினார். 47 இந்திய நாடாளுமன்ற, சட்டமன்ற மற்றும் மேலவை உறுப்பினர்களை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அண்மையில் சந்தித்து பேசிய பிறகு இந்தியர் கிராமங்களை KPKT அமைச்சின் கீழ் கொண்டு வர அமைச்சரவை முடிவு செய்தது. மலாக்கா மாலிம் ஜெயா சுங்கை மாலிமில் சுமார் 3 மீட்டர் நீளம் 200 கிலோகிராம் எடை கொண்ட ஆண் முதலை பிடிபட்டுள்ளது. வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பெர்ஹிலிதான் உயிருள்ள இரைகளை வைத்த பொறியில் நேற்று காலையே முதலை சிக்கியது குறித்து ஆற்றில் மீன்பிடித்த சிலர் தகவல் கொடுத்தனர். ஆனால் பகலில் பிடித்தால் அது இறந்து போகும் அபாயம் இருப்பதால் SOP நடைமுறைக்கு ஏற்ப மாலையில் வெயில் தணிந்ததும் முதலை பொறியிலிருந்து பிடிக்கப்பட்டது. அது இவ்வாண்டு சிக்கியுள்ள தெம்பாகா வகையைச் சேர்ந்த மூன்றாவது முதலை என மலாக்கா பெர்ஹிலிதான் கூறியது. பிடிபட்ட முதலை பாதுகாப்பான வேறு வாழ்விடத்துக்கு மாற்றப்பட்ட நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு கருதி சுங்கை மாலிம் ஆற்றில் தொடர்ந்து பொறி வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்தியாவின் பெரும் பணக்காரர்களில் ஒருவரும் அடானி குழுமத்தின் தலைவருமான கௌதம் அடானி மீது அமெரிக்காவில் பல கோடி டாலர் மோசடி குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருப்பது பெரும் புயலை கிளப்பியுள்ளது. அமெரிக்காவின் பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் நியூயார்க் நீதிமன்றத்தில் அவ்வழக்கை பதிவு செய்துள்ளது. இதையடுத்து அடானிக்கு கைது ஆணையம் பிறப்பிக்கப்பட்டது. அடானி, அவரது மருமகன் சாகர் அடானி, வினித் ஜெயின் உள்ளிட்ட 7 பேர் சூரிய சக்தி விநியோக குத்தகைகளை பெறுவதற்காக தமிழ்நாடு, ஆந்திரா உள்ளிட்ட மாநில அரசுகளின் மின்சார வாரிய அதிகாரிகளுக்கு $265 மில்லியன் லஞ்சம் கொடுத்துள்ளதாக அது கூறியது. இதன் மூலம் 20 ஆண்டுகளில் $2 பில்லியன் லாபம் ஈட்டும் ஒப்பந்தத்தை அவர்கள் பெற முடியும்.
இது தவிர அதே 2022 2024ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் அடானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் தவறான மற்றும் குழப்பமான அறிக்கைகள் மூலம் $3 பில்லியன் பணத்தை கடனாகவும் கடன் பத்திரங்கள் பாண்ட் வடிவிலும் பெற்றுள்ளது. அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததை மறைத்து முதலீட்டாளர்களை அந்நிறுவனம் ஏமாற்றியதாக குற்றப்பத்திரிகை கூறுகிறது. இந்த குற்றச்சாட்டுக்களை திட்டவட்டமாக மறுத்துள்ள அடானி குழுமம் வழக்கை சந்திக்க சாத்தியமான அனைத்து சட்ட வழிகளும் ஆராயப்படும் என்றது. இதனிடையே மும்பை பங்குச் சந்தையில் அடானி குழும நிறுவன பங்குகள் சரிந்ததால் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நஷ்டத்தை அது சந்தித்துள்ளது. ஃபார்ப்ஸ் சஞ்சிகையின் தர வரிசைப்படி $69.8 பில்லியன் சொத்து மதிப்புடன் 62 வயது அடானி உலகின் 22வது பெரும் பணக்காரர் ஆவார். ஐஸ்லாந்து நாட்டின் ரெய்கெனேஸ் அருகே உள்ள எரிமலை மீண்டும் வெடித்துச் சிதறியுள்ளது. வெடிப்பை தொடர்ந்து எரிமலை குழம்புகள் வழிந்தோடுவதும் அடர்த்தியான புகை வானை சூழ்ந்திருப்பதும் வைரலான வீடியோக்களில் தெரிகிறது. இதனால் 3 கிலோமீட்டர் நீளத்துக்கு எரிமலையில் விரிசலும் ஏற்பட்டுள்ளது. எரிமலை வெடிப்பால் அருகிலுள்ள வசதி கட்டமைப்புகளுக்கு பாதிப்போ வான் போக்குவரத்துக்கு இடையூறோ ஏற்படவில்லை. என்றாலும் எரிமலை தொடர்ந்து வெடிக்கலாம் என்பதால் அருகில் வசிக்கும் மக்கள் வேறிடங்களுக்கு சென்றுள்ளனர். 3 ஆண்டுகளில் இந்த எரிமலை வெடிப்பது இது 10வது முறையாகும்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Tak berapa lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
எங்கோ ஒரு மூலையில் இருக்கும் உலகின் மிக உயரமான மனிதரும் மிக குள்ளமான மனிதரும் சந்திப்பது மிக அரிது. ஒருவேளை சந்தித்தால் அந்த இடம் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு அரிதான நிகழ்ச்சி தான் கின்னஸ் உலக சாதனை நாளில் சாத்தியமாகியுள்ளது. ஆண்டுதோறும் கின்னஸ் உலக சாதனை நாளாக நவம்பர் 13ஆம் தேதி அனுசரிக்கப்படுவதை ஒட்டி லண்டனில் நடைபெற்ற பகல் தேநீர் விருந்தில் அச்சந்திப்பு நடைபெற்றது. உலகின் மிக உயரமான பெண்மணியான துருக்கி நாட்டைச் சேர்ந்த ருமேசா கெலிகோ உலகின் மிக குள்ளமான பெண்மணியான இந்தியாவின் ஜோதி அமேகாவுடன் தேநீர் அருந்தினார். இருவரும் தேநீர் அருந்திக் கொண்டே சிரித்து பேசும் புகைப்படங்கள் வைரலாகி வலைத்தளவாசிகளை கவர்ந்து வருகின்றன. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரைச் சேர்ந்த 30 வயது ஜோதி 62.8 சென்டிமீட்டர் அல்லது 2 அடி 3/4 அங்குல உயரத்தோடு 2011ஆம் ஆண்டிலிருந்து உலகின் மிக குள்ளமான பெண்ணாக கின்னஸ் சாதனையை வைத்துள்ளார். அதே சமயம் 27 வயது ஆராய்ச்சியாளரான ருமேசா 215.16 சென்டிமீட்டர் அல்லது 7 அடி 7 அங்குல உயரத்துடன் கடந்த 3 ஆண்டுகளாக உலகின் மிக உயரமான பெண்ணாக வலம் வருகிறார். ஜோதி அம்கே மாடலிங் மற்றும் நடிப்பு துறையிலும் ஈடுபட்டு ஆச்சரியமூட்டுகிறார். வாழ்க்கையை நிறைவாக மட்டுமே பார்த்து சவால்களை கடந்து செல்லும் இருவரும் நிச்சயமாக நமக்கெல்லாம் முன்மாதிரிதான். பிருத்விராஜ் அமலாபால் நடிப்பில் வெளியான ஆடு ஜீவிதம் மலையாள படத்தின் பின்னணி இசைக்காக AR Rahman 2024ஆம் ஆண்டுக்கான HMMA எனப்படும் Hollywood Music in Media Awards விருதை வென்றுள்ளார். வெளிநாட்டு படங்களுக்கான பிரிவில் அவ்விருது கிடைத்துள்ளது. அமெரிக்க லாஸ் ஏஞ்சலஸில் நடைபெற்ற அவ்விருது விழாவில் AR Rahman சார்பாக ஆடு ஜீவிதம் படத்தின் இயக்குனர் பிளஸி ஐப் தாமஸ் விருதினை பெற்றுக் கொண்டார். ஆஸ்கார் விருதுக்கான ஒரு முன்னோட்டமாக கருதப்படும் விருது விழாக்களில் இதுவும் ஒன்று என்பதால் ரஹ்மானுக்கு இந்த HMMA விருது கிடைத்திருப்பது முக்கியத்துவம் பெறுகிறது. வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்று பாலைவனத்தில் ஆடவர் சிக்கி தவிக்கும் உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட அப்படத்திற்கு ரஹ்மானின் பின்னணி இசை உயிரோட்டமாக அமைந்ததாக ஏற்கனவே பாராட்டுகள் குவிந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழ் உள்ளிட்ட பல மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டு உலகளவில் கவனம் ஈர்த்த இப்படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் வெற்றி பெற்றுள்ளது.